அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடம் தமிழ் பாடம் நான்கு, கல்யாணமாம் கல்யாணம், பக்க எண் இருபத்தி இரண்டு. இந்த பாடத்தோட முன்கதை சுருக்கத்தை பார்க்கலாம் வாங்க. பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணம் நடக்குதாம். பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமாம். யானை மேலே ஊர்கோலமாம். ஒட்டகச் சிவிங்கி எல்லாம் நாட்டியம் ஆடுதாம். குரங்குகள் எல்லாம் பின்பாட்டு பாடுதாம். கல்யாணத்தில் தடபுடலான சாப்பாடாம். தாலி கட்டும் நேரத்தில் மாப்பிள்ளை பூனையை காணவில்லையாம். சந்தடி புந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்ததாம். சந்தடி புந்தடி என்றால் சத்தம் போடாமல் மாப்பிள்ளை பூனை சமையல் கட்டில் நுழைந்ததாம். வாங்கி வைத்த பாலையெல்லாம் ஒரே மூச்சில் குடித்து விட்டதாம். பார்த்துவிட்ட பெண்ணின் தாய் பலத்த சத்தம் போட்டாராம். திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பெண்ணை திருமணம் செய்து தர முடியாது, வேண்டாம் இந்த சம்பந்தம், வெட்கக்கேடு போய்வாரோம். இது ஒரு நாட்டுப்புற பாடல் வகையை சார்ந்ததாகும். அடுத்து நாட்டுப்புற பாடல்கள் என்பது என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்கள் முன்னை பழமைக்கும் பழமை வாய்ந்தவை, பின்னை புதுமைக்கும் புதுமையாகவும் விளங்குகின்றன. இப்பாடல்கள் இனியவை, எளியவை, எழுதப்படாதவை. வாயில் பிறந்து செவிகளில் நிறைந்து உள்ளத்தில் பதிவு பெறுபவை. இப்பாடல்கள் என்று பிறந்தவை, எவரால் பாடப்பெற்றவை என்று உறுதியாக அறுதியிட்டு சொல்ல முடியாத பெருமையினை கொண்டவை நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்கள் பார்த்திங்கன்னா முன்னை பழமைக்கு ரொம்ப பழமை வாய்ந்த பாடல்கள், பின்னை புதுமைக்கு புதுமையாகவும் விளங்குகிற பாடல்கள். பாடல்கள் பார்த்திங்கன்னா இனிமையாக இருக்கும், எளிய நடையில் இருக்கும், எழுதப்படாதவை, வாயில் பிறந்து செவிகளில் நிறைந்து உள்ளத்தில் பதிவு பெறும் பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள். இப்பாடல்கள் என்று பிறந்தவை என்று யா எவராலும் சொல்ல முடியாத பாடல்கள். உறுதியாக அறுதியிட்டு சொல்ல முடியாத பெருமையினை கொண்ட பாடல் நாட்டுப்புற பாடல். உறுதியாக அறுதியிட்டு, உறுதியாகனா இவர்கள்தான் பாடினார்கள் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாத பெருமையினை கொண்ட பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்கள் வகைகள் இப்போ பார்க்கலாம் வாங்க.
முதலாவது தாலாட்டு பாடல். தாலாட்டு பாடல் என்பது பிறந் குழந்தை பிறந்தவுடன் பாடும் பாடல் தாலாட்டு பாடல். அடுத்து விளையாட்டு பாடல்கள். தவழ், குழந்தை தவழ்ந்து விளையாடும் பொழுது பாடும் பாடல் விளையாட்டு பாடல். அடுத்து சடங்கு பாடல்கள். காதணி விழா, காதணி விழா போன்ற நிகழ்ச்சிகளில் பாடும் பாடல் சடங்கு பாடல். அடுத்து வழிபாட்டு பாடல். தின வழிபாடு, தினமும் நாம் கடவுளை வழிபடும் போது பாடும் பாடல் வழிபாட்டு பாடல். கொண்டாட்ட பாடல். கொண்டாட்ட பாடல்கள் திருமணம், திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளில் நாம் பாடும் பாடல் கொண்டாட்ட பாடல். அடுத்து தொழில் பாடல்கள். தொழில் செய்வோர், தொழில் செய்தல் என்பது தொழில் செய்வோர் பாடும் பாடல் தொழில் பாடல்கள். அடுத்து ஒப்பாரி பாடல்கள். இறந்தவர்களுக்கு நாம் பாடும் பாடல் ஒப்பாரி பாடல். அடுத்து பாடம் நான்கு கல்யாணமாம் கல்யாணம், பக்கம் எண் இருபத்தி இரண்டு. நான் படிக்கிறேன், விரல் வச்சு கவனிங்க. பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமாம், யானை மேலே ஊர்கோலமாம், ஒட்டகச்சிவிங்கி நாட்டியமாம், கொற்கொற் குரங்கு பின்பாட்டாம், தடபுடலான சாப்பாடாம். பார்த்தீங்கன்னா பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணம் நடக்குதாம். பூலோகம் எல்லாம் ஒரே கொண்டாட்டமாம். பூலோகம் என்பது உலகம். யானை மேலே ஊர்கோலம், ஒட்டகச்சிவிங்கி நாட்டியம் ஆடுதாம், கொற்கொற் குரங்கு பின்பாட்டு பாடுதாம், தடபுடலான சாப்பாடாம். பாருங்க, யானை மேலே ஊர்கோலம் போகிறாங்க. அடுத்தது ஒட்டகச்சிவிங்கி நாட்டியம் ஆடுது. அடுத்தது பாடல் பாடுறாங்க. அடுத்தது தடபுடலான சாப்பாடு. அடுத்து பக்கம் எண் இருபத்தி மூன்று படிக்கிற விரல் வச்சு கவனிங்க. தாலி கட்டும் வேளையிலே மாப்பிள்ளை பூனையை காணோமாம். சந்தடி புந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்தாராம். வாங்கி வச்ச பாலையெல்லாம் ஒரே மூச்சில் குடித்தாராம். பார்த்தீங்கன்னா தா தாலி கட்டும் வேளையில் மாப்பிள்ளை பூனையை காணோமாம். சந்தடி புந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்தாராம். யாருக்கும் தெரியாம சமையல் கட்டில் நுழைந்ததாம். வாங்கி வைத்த பாலையெல்லாம், இப்போ வாங்கி வச்ச பாலையெல்லாம் ஒரே மூச்சில் குடித்ததாம். யாரு? மாப்பிள்ளை பூனை. பாருங்க, கல்யாணம் சமையல் கட்டில் யாருக்கும் தெரியாமல் மாப்பிள்ளை பூனை நுழையுதாம். ஒரே மூச்சில் பாலை குடிக்குது. அடுத்து அதே பக்க எண் இருபத்தி மூன்று. பார்த்து விட்ட பெண்ணின் தாயும் பலத்த சத்தம் போட்டாராம். திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பெண்ணை திருமணம் செய்ய முடியாது, வேண்டாம் இந்த சம்பந்தம், வெட்கக்கேடு போய்வாரோம். இப்போ இந்த திருட்டு பூனை போய் மாப்பிள்ளை பூனை போய் பாலை குடித்தது இல்லையா? அந்த பால் குடிக்கும்போது பெண்ணின் தாய் பார்த்துட்டாங்க, பலத்த சத்தம் போட்டாங்க. திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பெண்ணை திருமணம் செய்ய முடியாது, வேண்டாம் இந்த சம்பந்தம், வெட்கக்கேடு போய் வாரோம் சொல்லி போகிறாங்க. பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம் பாடலை நாம் ஒரு காணொளி மூலம் கேட்கலாம் வாங்க.
பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமா, பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமா, யானை மேலே ஊர்வலமா, ஒட்டகச் சிவிங்கி நாட்டியமா, ஊர்க்குருவி பின்பாட்டம், அற்புதமான சாப்பாடா, தாலி கட்டும் நேரத்துல மாப்பிள்ளை பூனைய காணமா.
வந்தவர் எல்லாம் திட்டினராம், வருத்தம் கொண்டு திரும்பினராம். பக்கத்து வீட்டு பாலை தினம் திருடி அதுவும் குடித்ததாம்.
திருட்டு பூனைக்கு என் பெண்ணை திருமணம் செய்து தரமாட்டேன்.
வந்த இந்த சம்பந்தம் வெட்கக்கேடு போய் வரலாம்.
பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமா, பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமா, யானை மேலே ஊர்வலமா, ஒட்டகச் சிவிங்கி நாட்டியமா, ஊர்க்குருவி பின்பாட்டம், அற்புதமான சாப்பாடா, தாலி கட்டும் நேரத்துல மாப்பிள்ளை பூனைய காணமா.
இந்த பாடலை வீட்டில் நல்லா படித்து பாடி பாருங்க. இன்றைய பாடம் முடிந்தது. நன்றி, வணக்கம்.